போற்றி போற்றி என்றால் போற்றுதல், புகழ்ந்து வார்த்தைகளை அடுக்கிச் சொல்லுதல் போற்றி. அப்படித்தான் எல்லோரும் போற்றி போற்றி என்கிறார்கள். நான் சற்று வித்தியாசமாக போற்றப் போகிறேன். பாறாங்கல்லே போற்றி, செங்கல்லே போற்றி, உழும் நிலமே போற்றி, சூரியனே போற்றி, மரங்களே போற்றி, மலைகளே போற்றி, பறவைகளே போற்றி, தமிழ்மொழியே போற்றி, காகங்களே போற்றி, வயல்வெளிகளே போற்றி, ஆறுகளே போற்றி, அன்னை தமிழே போற்றி, அருஞ்சுவையே போற்றி, செம்மொழியே போற்றி, அணுக்களே போற்றி, ஐம்புலன்களே போற்றி, மெய்வாய் கண் மூக்கு காது இவை அனைத்துமே போற்றி. ஊனமற்ற உடல் வேண்டும், அன்னதானம் செய்ய வேண்டும், அருஞ்சுவை எல்லோருக்கும் தர வேண்டும், கனிகள் தரும் மரங்களே போற்றி, பாவக்காயே போற்றி, பச்சை மலையே போற்றி, செங்கல்லே போற்றி, சிவந்த வானமே போற்றி, இடுகாடே போற்றி, தண்ணீரே போற்றி, கடலே போற்றி, வானமே எல்லை போற்றி, போற்றி போற்றி எல்லாமே போற்றி. போற்றுதல் போற்றுதல் எல்லாவற்றையும் போற்றுதல். மஞ்சள் வாய்க்காலே போற்றி, ஆற்று நீரே போற்றி, இந்த கொடிகளே போற்றி, எல்லாமே போற்றி போற்றி. என்னையும் போற்றுகிறேன், என்னுடன் சேர்ந்தவர்களையும் போற்றுகிறேன், உலக மக்களையும் போற்றுகிறேன். போற்றி வாழ்கிறேன், போற்றுகிறேன், போற்றுகிறேன். போற்றி போற்றி போற்றி. எல்லாம் வாழ்க, தமிழ் வாழ்க, எல்லாம் போற்றி போற்றி.